புதன் பகவான் உச்சமாவார். அப்ப எதுலையுமே பாருங்க, ஒரு சுறுசுறுப்பா ஒரு ஆக்டிவிட்டா இருக்கக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசி. சோம்பேறிகள் இல்லாத ராசினா கன்னி ராசி தான். எப்படி உங்க வீட்டு ராசி அதிபதி வீட்டுல இருந்து மிதுன ராசில இருந்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா பாக்குறார். அதனால இங்க நல்லது நடக்குங்கிற விஷயத்த சொல்லலாம். அதுல சொந்த உங்க சொந்த வீட்டுல இருந்து பாக்குறான்னு எடுத்துங்க. கன்னி ராசிக்கு சொந்த வீட்டுல இருந்து பாக்குறாரு. பத்தாம் வீட்டு அதிபதி பத்தாம் இடத்துல என்ன இருக்கு? புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் சேர்ந்து இருக்கு. அந்த அதிபதி ஆறாம் இடத்துக்கு அந்த அந்த அதிபதி அந்த குரு பகவான் சொந்த வீட்டுல இருந்து பத்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்த ஒன்பதாம் பார்வையை பார்க்கும்போது இது எங்க என்ன என்னென்ன பலன் கிடைக்குங்கிற பதிவு தான் அது. இதுக்கு முன்னாடி அஞ்சாம் இடத்துல இருந்தாரே, என்ன பண்ணாரு நீங்க கேளுங்க. சும்மா ஒரு மாசத்துக்கு முன்னாடி கேளுங்க, ஒரு மாசம் ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி கேளுங்க. அதுவும் சனியுடைய வீட்டுல இருந்தாரா, கர்மஸ்தானத்தை போய் உட்கார்ந்தாரா? அப்ப தொழில் உத்தியோகத்துல எப்படி, தொழில் உத்தியோகத்துல வேலையில நல்லா பாத்துக்கோங்க, வேலையில வருமானத்துல பொருளாதாரத்துல ஒரு தடங்களை கொடுத்துருப்பான். உங்களுக்கு பாருங்க, இந்த க குரு பகவான் பாதக அதிபதி தடையை கொடுக்கக்கூடிய கிரகம். ஒரு கிரகம் பாதக அதிபதியோ இல்ல மாரக அதிபதியோ கெட்ட இடத்தை படுத்தா அது நல்லதை செய்யும். அப்ப நிறைய பேருக்கு நல்ல வேலை கிடைக்க போது, வெளிநாட்டுல உள்ளவங்க சூப்பரா இருக்க போகுது. இதான் முதல் பலனே. வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்க அனைவருக்குமே பதவி உயர்வு கிடைக்க போது, வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனை பார்க்க போறாங்க. இது எழுதியே வச்சுக்கோங்க. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பிரம்மா தஸ்மே ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குருசுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழி குருடைய சிப்பம் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரி சன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் நல்லா பாருங்க. பணமும் அறிவு ஞானமும் ஒண்ணு சேரப்போகுது. எப்படி? பணமும் அறிவு ஞானமும் ஒண்ணு சேரக்கூடிய நாள் ஏப்ரல் மாசம் பத்தாம் தேதி வரை இந்த பலன் செம்ம ராஜ யோகத்துல இருக்குது. குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக புதன் பகவான புத்திக்காரகன பிரம்மாண்டமான பயங்கரமான ராஜயோக கிரகத்தை ராகு பகவான பார்க்கிறார். இது பன்னிரண்டு ராசிக்கும் என்ன யோகம் இருக்கு நல்லா பாத்துக்கோங்க. புதன் பகவான் அறுபத்தி ஆறு நாட்கள் லாபஸ்தான் கால சக்கரத்தின் பதினோராம் இடத்துல இருக்கார். அப்ப மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு அறிவை காட்டக்கூடிய புதன், பணத்தை காட்டக்கூடிய குரு, ஒழுக்கத்தை காட்டக்கூடிய குரு, பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை காட்டக்கூடிய ராகு. இது எல்லாமே ஒரு யோகமா உடைய காலமா கண்டிப்பா வருது. அப்ப உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது கண்டிப்பா பார்த்துட்டு பலனுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் இந்த யோகம் பயங்கரமா வேலை செய்யும். அன்பார்ந்த கன்னி ராசி என்பவர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி இந்த கன்னி ராசி.
பயங்கரமான ஒரு திறமையான ராசி இந்த கன்னி ராசியில இருக்கும். என்ன காரணம்? ஏன் இவங்க திறமையா இருப்பாங்க? இவங்களுடைய ராசியில யார் உச்சமாவா? புதன் பகவான் உச்சமாவார். அப்ப எதுலையுமே பாருங்க, ஒரு சுறுசுறுப்பா ஒரு ஆக்டிவிட்டா இருக்கக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசி. சோம்பேறிகள் இல்லாத ராசினா கன்னி ராசி தான். ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி கன்னி ராசிட்டே இருக்கும். உங்க மைண்டை அப்படியே கேட்ச் பண்ணக்கூடிய குணம் கன்னி ராசிட்ட இருக்கும். இவங்க இப்படிதான் நினைப்பாங்க சொல்லி அவங்க கண்டிப்பா யோசிக்கக்கூடிய தன்மையான குணம் அந்த கன்னி ராசி பொறுத்து அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே பாருங்க ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஒரு யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி சொல்லி அறிவா தன்மையான ஒரு குணம் இந்த கன்னி ராசியை பொறுத்த அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பார்வையால் என்ன பலன் நல்லா பாருங்க. இது ஒரு முக்கியமான நேரம். இந்த புதன் பகவான் வந்து அறுபத்தி ஆறு நாட்கள் கும்பராசில இருக்காரு. இந்த குரு பார்த்துக்கிட்டே இருக்காரு. நல்லா பாருங்க, வீடு கொடுத்தவர் புதன். புதனை வீடு கொடுத்தவரே இந்த குரு பகவான் பார்க்கிறார். இதுக்கான பதிவு தான் இது. எப்படி வீடு கொடுத்தவரே இந்த குரு பகவான் பார்க்கிறார். அப்ப என்ன பலன் இருக்க போகுது? புதன் குரு, நல்லா பாருங்க, புதன் குரு ராகு மூணு கிரகத்தால் அறிவும் பணமும் சேரக்கூடிய நாள். இப்படிதான் உங்களுக்கு சொன்னா புரியும். எப்படி அறிவும் பணமும் ஞானமும் பொருளாதாரமும் கூடக்கூடிய நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்கு இந்த நாட்களுக்குள்ள, அதாவது அறுபத்தி ஆறு நாளுக்குள்ள. இதுக்கான பதிவு தான் இது. மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா புதனுங்கிறது புத்திக்கார கிரகம், குருங்கிறது பணம் வருமானம் உங்களுடைய பொருளாதாரம் உங்களுடைய ஒழுக்கத்தை காட்டக்கூடிய கிரகம். இது பார்க்கறதுனால நல்ல மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும். அது இல்லாம பிரம்மாண்டமான கிரகம் ராகு பகவானே இந்த குரு பார்க்கிறார். அதுவும் ஒன்பதாம் பார்வை ரொம்ப சிறப்பான பார்வை. அதனாலதான் இந்த வீடியோ நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா உங்க ராசி அதிபதியே போயிட்டு ஆறாம் இடத்துக்கு போறார். நல்லா தெரிஞ்சுக்கணும். எப்படி உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துக்கு போறாரு. அதுவும் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? பத்தாம் வீட்டு அதிபதி. பத்தாம் இடத்துல என்ன இருக்கு? புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் சேர்ந்து இருக்கு. அந்த அதிபதி ஆறாம் இடத்துக்கு அந்த அந்த அதிபதி அந்த குரு பகவான் சொந்த வீட்டுல இருந்து பத்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்த ஒன்பதாம் பார்வையை பார்க்கும்போது இது எங்க என்ன என்னென்ன பலன் கிடைக்குங்கிற பதிவு தான் அது. கண்டிப்பா குரு சுக்கிரன் ஜோதி டிவியை ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கன்னிராசி என்பது எனக்கு நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கேன், எனக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கேன். அது இல்லாம நிறைய பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கேன். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப புதன் ராகு ஆறாம் இடத்துல இருக்குன்னா கண்டிப்பா இருக்கக்கூடாது. எப்படி ஒரு கிரகம் நம்மளுடைய ஜாதகத்திலையும் சரி இல்ல கோச்சாரத்திலையும் சரி ஒரு ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் போனாவே அது ஒரு தடங்களை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. எப்படி தடங்களை கொடுக்கும்? இதுக்கு முன்னாடி அஞ்சாம் இடத்துல இருந்தாரே என்ன பண்ணாரு நீங்க கேளுங்க. சும்மா ஒரு மாசத்துக்கு முன்னாடி கேளுங்க, ஒரு மாசம் ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி கேளுங்க. அதுவும் சனியுடைய வீட்டுல இருந்தாரா, கர்மஸ்தானத்தை போய் உட்கார்ந்தாரா, அப்ப தொழில் உத்தியோகத்துல எப்படி தொழில் உத்தியோகத்துல வேலையில நல்லா பாத்துக்கோங்க, வேலையில வருமானத்துல பொருளாதாரத்துல ஒரு தடங்களை கொடுத்திருப்பாரா? அது எல்லாத்துக்கும் நான் சொல்ல, யாருடைய பிறப்பு ஜாதகத்துல கிரகமைப்பு சரியில்லாத அமைப்புக்கு மட்டும்தான் எடுத்துக்கணும். இது எல்லாத்துக்குமே கெட்டது நடந்துன்னு சொல்லக்கூடாது. சில பேருக்கு யோகமும் நடந்திருக்குது. அஞ்சாம் இடத்துல போது ஆசைப்பட்ட விஷயம் அடைஞ்சிருப்பாங்க, இதையும் எடுத்துக்கணும். இதே யாருடைய பிறப்பு ஜாதகத்துல உங்க விதி ஜாதக பிரகாரம் இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்திருப்ப என்னென்ன நட்சத்திரம் சொல்லுங்க? ஃபர்ஸ்ட் உத்திரம், அடுத்து அஸ்தம், அடுத்து சித்திரை. இந்த மூன்று நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கன்னிராசி இருந்தா ஒரே மாதிரி குணம் இருக்காது. நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குணத்துல இருப்போம். அதை எதை வச்சு கண்டுபிடிக்க முடியும்? ஒரு லக்னத்தை வச்சுதான் கண்டுபிடிக்க முடியும், பிறந்த நேரத்தை வச்சுதான் கண்டுபிடிக்க முடியும். அதனாலதான் பலன்கள் மாறுபடும். இது ஒரு பொது பலனா பாருன்னு நான் கன்னிராசிக்கு நாம எல்லா வீட்டையும் சொல்ல காரணம். இப்ப இதுக்கு முன்னாடி புதன் அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது யார் ஜாதகத்துல கிரக அமைப்பு நான் சொன்னல, இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருதுங்க, இது வந்தா நல்லா இருக்காதுங்க, இது வந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி யாருக்கு நல்லா இல்லாம இருந்துச்சோ அவங்களுக்கு தான் இந்த விஷயம் நடந்திருக்கும். எப்படி? வருமானத்துல தொழில்ல, எப்படி வருமானத்துல தொழில்ல வேலையில உத்தியோகத்துல நீங்க ஆசைப்பட்ட விஷயத்தை தாமதம் ஆகிறது, இது மாதிரி ஒரு அமைப்புகளை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. நீங்க கேட்டு பாருங்க. மாமனார் மாமியா உறவுகள், மாமனார் மாமியா உறவுகள் ஒரு அலைச்சல்கள், ஒரு மனக்குழப்ப தடுமாற்றங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க, ஆமாங்க இருந்துச்சு, எனக்கு வேலையை விட்டுட்டேன், நான் புதுசா வேலை தேட போறேன், ஒரு முயற்சி பண்ணி ரெண்டு மூணு மாசம் முயற்சி பண்ணியிருக்கேன், ஆனா வேலை கிடைக்கல, எனக்கு கடன் பிரச்சனை இருக்கு, எனக்கு பகை பிரச்சனை இருக்கு, திருமணத்துல ஒரு தடங்கள் கண்டிப்பா நான் பாக்குறேன். ஏன்னா கண்ட சனி இல்ல, இங்க சனி பகவானும் பார்க்க கூடாது. யார் ஜாதகம் சனி பகவான் கெட்டு போயிருக்கா, சனி பகவான் பார்த்தாவே என்ன பண்ணுவார்னா கடனா பகையா எதிரியா வம்பா வழக்கா கோட்டா கேசா பிரச்சனை ஏதாச்சும் ஒரு விஷயத்த கண்டிப்பா உண்டு பண்ணியிருப்பார். திடீர் அலைச்சல், திடீர் சகோதர சகோதரி ஒரு பிரச்சனை, காது மூக்கு தொண்டை சளி தொந்தரவு, சுவாச பிரச்சனை இருந்தா கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. எப்படி வயிறு சார்ந்த தொந்தரவா, இல்ல க சுவாச பிரச்சனையா, சளி தொந்தரவா, இல்ல உடல் உபாதை மாதிரி இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா கன்னிராசி எதுவுமே மறுப்பே சொல்ல மாட்டாங்க. இதுல நான் இதுல எல்லாமே சொல்றது ரெண்டு மாசத்துக்குள்ளதான் சொல்றேன். யாருடைய விதிஜாதத்துல சரியில்லையா அவங்க சொல்லுவாங்க, ஆமாங்க இருந்துச்சுங்க, பூர்வீக சொத்துல வழக்கு இருக்குங்க. எப்படி பூர்வீக சொத்துல வழக்கு இருக்கு, குழந்தைகளுக்கு நிறைய செலவுகளை பண்ணிட்டு இருக்கேன், திருமணங்கள் தாமதமாகுது, இது என்ன காரணம், இப்படிதான் கேட்பாங்க நிறைய பேர். எப்படி மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசம்ல இருந்து எனக்கு திருமண தடங் தடங்கள் வந்துகிட்டே இருக்கே, இது என்ன காரணம்? இதான் பொண்ணு மாக்கள் மாப்பிள்ளை நாங்க ஃபிக்ஸ் பண்ணி போறோம், ஏன் கிடைக்க மாட்டேது, வரன் ஏன் கிடைக்க மாட்டேது, நான் போகாத கோவில்ல போகாத பரிகாரம் இல்லை. அப்ப யாருடைய ஜாதகம் சனி பலவீனமா இருக்காலோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு நிகழ்வுல கொடுத்துருப்பார். எப்படி பொருளாதாரத்தையும் வருமானத்தையும் ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, படிப்புகள் ஒரு மந்தமான தன்மையை பார்க்கறது, தொழில் உத்தியோகத்துல ஒரு தடங்களை பார்க்கறது எல்லாமே நடந்திருக்கும். இது ஏன் நம்ம சொல்றோம்னா, இதுக்கு முன்னாடி இருந்த கிரக அமைப்பு அப்படி இருந்துச்சு, அதனால உங்களுக்கு ஒரு பலவீனத்தை யார் ஜாதக தசாபுத்தி சரியில்லை பார்த்துருப்பாங்க. இதை கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இதை மறுப்பே சொல்ல மாட்டாங்க கன்னிராசிக்காரங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கன்னிராசி.
சரி, இப்ப ஏன் நல்லது நடக்கும், என்ன காரணம்? இப்ப யார் ஜாதகம் நல்ல டைம் இப்ப வேலை நல்லா நல்லா தசாபுத்தி வேலை செய்யுது அவங்க மட்டும் தான் எடுத்துக்கோங்க. நல்லா தசாபதி நல்ல தசாபதி எல்லாத்துக்கும் ஏன் நல்லது நடக்கும்னா குரு பகவான் பாக்குறாரு. எப்படி? உங்களுடைய ராசி அதிபதியை பாக்குறாரு. உங்க ராசி அதிபதி வீட்டுல இருந்து பாக்குறாரு. இப்படிதான் நீங்க உங்களுக்கு சொல்லணும் பலன்னு சொன்னா புரியும். எப்படி உங்க வீட்டு ராசி அதிபதி வீட்டுல இருந்து மிதுன ராசில இருந்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா பாக்குறார். அதனால இங்க நல்லது நடக்குங்கிற விஷயத்த சொல்லலாம். அதுல சொந்த உங்க சொந்த வீட்டுல இருந்து பாக்குறாரு எடுத்துங்க. கன்னி ராசிக்கு சொந்த வீட்டுல இருந்து பாக்குறாரு. அப்ப வாடகை வீட்டுக்கும் சொந்த வீட்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்ப அங்க பார்க்கும்போது அவர் என்ன பண்ணுவார்னா வேலையை நல்ல வேலையை கொடுப்பார். எப்படி? நல்ல வேலையை உத்தியோகத்தை கொடுப்பார். ஏன் உத்தியோகத்தை கொடுப்பார்? உங்களுக்கு பாருங்க, இந்த க குரு பகவான் பாதக அதிபதி தடையை கொடுக்கக்கூடிய கிரகம். ஒரு கிரகம் பாதக அதிபதியோ இல்ல மாரக அதிபதியோ கெட்ட இடத்தை படுத்தா அது நல்லதை செய்யும். அப்ப நிறைய பேருக்கு நல்ல வேலை கிடைக்க போது வெளிநாட்டுல உள்ளவங்களாம் சூப்பரா இருக்க போகுது. இதான் முதல் பலனே. வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்க அனைவருக்குமே பதவி உயர்வு கிடைக்க போது வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனை பார்க்க போறாங்க. இதை எழுதியே வச்சுக்கோங்க. பத்து கம்பெனிக்கு நீங்க அப்ளிகேஷன் போட்டாலும் சரி இப்ப வேலை கிடைக்கும் உங்களுக்கு. இந்த நேரம் மட்டும் இந்த அறுபத்தி ஆறு நாள் ஏப்ரல் மாசம் பத்தாம் தேதிக்குள்ளதான் நான் சொல்றது. கண்டிப்பா ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும். கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவீங்க. எப்படிப்பட்ட உங்க பூர்வீக சொத்துல வழக்கு தான் ஜெயிப்பீங்க. இது கண்டிப்பா எழுதி வச்சுக்கோங்க. பூர்வீக சொத்து இடம் பூமியில உள்ள வழக்குகள் சரியாகும். வீடு இடம் பூமி வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, சொத்து வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கு. திருமண வாழ்க்கை உள்ள தடங்கள் நீ தடங்களே இருக்காதுங்க. ஏன் திருமணத்துக்கு மட்டும் இவ்வளவு ஆணித்தன்மை சொல்றீங்க? என்னங்க ஆறாம் இடத்துல கிரகம் இருக்கு, அங்கே திருமணத்தை நடத்த விடாதுங்க, பிரச்சனை பண்ணுங்க எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன் நல்லது நடக்குன்னா குரு பகவான் உங்களுக்கு குரு தான் உங்களுக்கு திருமணத்தை காட்டக்கூடிய கிரகம். அவரே உங்களை பாக்குறாரு. அப்ப திருமணத்தை அவர் கெடுப்பாரா? தன் கையை வச்சு தன் கண்ணை குத்துக்குவீங்களா? நீங்க குத்துவீங்களா? குத்த மாட்டீங்களா? அது மாதிரிதான் இப்ப இங்க எதுவுமே எல்லாமே நல்லதா மட்டும்தான். திருமணம், இடம், வண்டி, வாகனம், சொத்து வாங்கணும் விற்கணும்னா இப்ப பண்ணிக்கோங்க. இதுல வ- பண்ணி பாருங்க. நீங்க கேட்கலாம் கணக்கெல்லாம் என்னன்னு கேளுங்க. அரசாங்க வேலை நல்லா நிறைய நிறைய கிடைக்கும். தனியார் ஒருத்தர் வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை உத்தியோகம் அனுகூலமா வரும். இதை எழுதியே வச்சுக்கோங்க. எனக்கு பல வருஷம் ப்ரொமோஷன் இல்லை, மூவ் பண்ணுங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, மாணவர்கள்லாம் எழுதி பாருங்க, சூப்பரா இருக்கும். எனக்கு உடல் உபாதை நிறைய மருத்துவ செலவு வந்துட்டே இருக்கு, மருத்துவ செலவு சரியாகும், இப்ப கண்டிப்பா சரியாகும். ஏதோ ஒரு நிவர்த்தி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். பார்த்து வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்களாம் சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்ட் நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்க நல்லா இருக்கும். இந்த துறை எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. புதுசா தொழில் பண்ணணும்னா கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதி பண்ணுங்க. ஏன்னா பத்தாம் வீட்டு அதிபதியை யார்? குருவே பாக்குறாரு. யாரு? புதன் தான் பத்தாம் வீட்டு அதிபதி. அப்ப குரு பாக்குற கண்டிப்பா தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் கொடுப்பார். கமிஷன் நல்லா இருக்கும். கண்டிப்பா லாட்ரி டிக்கெட் அடிச்சுக்கிட்டே இருக்கும். நான் சொல்லல, அறிவும் பணமும் சேருது. அப்ப லாட்ரி யோகம் வரப்போகுது. யார் ஜாதகம் தசாபதி நல்லா இருக்கும். சனி பகவான் அஞ்சாம் வீட்டு இருக்குது. யாருக்கு சனி யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே சனியுள்ள வீட்டுல இவ்வளவு கிரகம் இருக்குது. யாரு? புதனும் ராகும் சேர்ந்துருக்கு. அதை குரு பாக்குற கண்டிப்பா லாட்ரி யோகத்தை அள்ளி கொடுக்குறாரு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதக பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம்.
கமிஷன் வியாபாரம், ஷேர் மார்க்கெட்டிங் சூப்பரா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க நல்லா நல்ல மாற்றத்தை கொடுத்துருவாரு. இப்ப பெண்களுக்கு பாருங்க வெற்றி. ஒரு நட்சத்திர பலன் பார்க்க முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திரத்துல பிறந்தவங்க. நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் எல்லாமே இருக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க உத்திரத்துல பிறந்தவங்க. என்ன காரணம் சொல்லுங்க? தொழில், வேலை, உத்தியோகம், உடம்பு ஆரோக்கியத்துல கண்டிப்பா ஒரு மந்தமான தன்மையை நீங்க சந்திச்சிருப்பீங்க. நீங்க கேட்டு பாருங்களேன். தொழில், வேலை, உத்தியோகம், வருமானம், இன்கம் இது எல்லாமே ஒரு ரெண்டு மாசம் உங்களுக்கு தரங்களா இருக்காங்க கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இப்ப கேளுங்க, கண்டிப்பா வேலையை விட்டுருப்பாங்க. கடன் பிரச்சனை இருக்கும், தொழில் பிரச்சனை இருக்கும், உத்தியோக பிரச்சனை, ஒரு மனக்குழப்பம், ஒரு மனமா தடுமாற்றம் இருக்கும், கொஞ்சம் கோபங்கள் நிறைய வரும். இப்ப கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க ஆமாங்க அப்படிம்பாங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது உத்திரத்துல பிறந்தவங்க. இப்ப ஏன் நல்லா இருக்குன்னா உங்களுக்கு எதுவுமே நீங்க நேர்மையா போவீங்க, நேர் வழியில போவீங்க, தன்மானத்தை பார்ப்பீங்க. இனிமேல் சூப்பரா இருக்கும். ஏன்னா நிரந்தரமான வேலை கிடைக்கும் போது, பதவி உயர்வு கிடைக்கும் போது, கடன் பிரச்சனை தீரப்போது, எந்த பேங்க்ல போய் லோன் லோன் கிடைக்க போகுது, வீடு வண்டி வாகன சொத்து வாங்க போறீங்க, புதுசா கார் பங்களா வாங்க போறீங்க, இது எல்லாமே நல்ல ஒரு சுப செலவா உங்களுக்கு வரப்போகுது. நான் சொல்றது இந்த இந்த காலகட்டத்துல கண்டிப்பா இந்த புதனுடைய கிரகத்தால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் கண்டிப்பா இருக்கும் பாத்துங்க. வேலை, வீடு, இடம், பூமி, சொத்து எல்லாமே தேடி வரும். அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்தத்துல பிறந்தவங்க எப்போதுமே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், நாகரிகமான குணம் நல்லா உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. அஸ்தனத்துல பிறந்த அனைவருக்குமே சூப்பரா இருக்கும் டைமிங். படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றி. அஸ்தத்துல பிறந்தவங்க மட்டும் நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வரும். ஏன்னா இப்ப சுபகாரியம், சுப செலவு, ஏன்னா கற்பனையான குணம், கலைகள் எல்லாருமே கத்துக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. இனிமே எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, திறமையா இருக்கணும், எல்லாமே சூப்பரா இருக்கும். சித்திரையில பிறந்தவங்க மட்டும் சரி, எதையும் ஒரு விஷயம் முடிவு பண்ணா பின் வாங்க மாட்டாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தா இனிமே சூப்பரா இருக்கு பாருங்க டைமிங். ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு போறப்ப உங்களுடைய சிந்தனை என்னமோ, நம்ம சொந்த காலம் நிக்கணும், ஆஹ் நல்லா வேலை பார்க்கணும், உத்தியோகம் பார்க்கணும் அப்படி எண்ணங்கள் நிறைய. மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, இந்த கமிஷன் வியாபாரம் எல்லாமே நிறைய பேர் பண்ணுவீங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றம் வருது. வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, வேலை, தொழில், அரசாங்க, அரசியல் ஃபீல்டு, யூனிஃபார்ம் உலகம், மருத்துவ வேலை பார்க்கணும், எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. சித்திரை பிறந்தவங்க எல்லாமே வெற்றியா தேடி வருது. வரக்கூடிய குரு பகவானும் புதன் பகவானும் ராகுவுடைய சேர்க்கையால் மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.